Hi students, this is Shafna, your personal teacher. So today வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், ஓகே, இந்த ஓ லெவல் சிட் பண்ணிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ நிறைய டென்ஷன் ஸ்ட்ரகிள்ஸ்ல இருப்பீங்கன்னா, டெய்லியுமே எக்ஸாம் நடந்து கொண்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் அதுக்காக வந்து ஆஹ், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்க. ஸோ நிறைய உங்களுக்கு வந்து ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பட் என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, ஜஸ்ட் ப்ளீஸ் இந்த நாளைக்கு இப்ப நாங்க என்ன சப்ஜெக்ட் எழுத போறீங்களோ அந்த சப்ஜெக்டுக்காக வேண்டி இன்றைக்கு முழுவதுமே நீங்க உட்கார்ந்து படிக்கிறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து அதுல இருந்து ஒரு ஃபியூ மட்டும்தான் நீங்க வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதனால படிங்க, ஃபுல் டே நீங்க வந்து ஸ்டடி பண்ணலாம். பட் ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஜஸ்ட் ஒரு ten minutes fifteen minutes break எடுங்க. நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஜஸ்ட் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஸ்டாண்ட் பண்றது, மறுக்கா சிட் பண்றது, அஹ் கொஞ்சம் வந்து ஹெட் எல்லாம் அசைச்சு பாக்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்ஸ் ஏதாவது பண்றீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து உங்களோட பிரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சோர்வாகிறதும் இல்லாம எந்த நேரமும் எனி டைம் வந்து ஆக்டிவாவே இருக்க பார்க்கும். ஸோ கண்டிப்பா வந்து உங்களால வந்து ரிசல்ட்ஸை வந்து ஒரு ந- நல்ல லெவலுக்கு கொண்டு வரலாம். Best of luck for all students. எல்லாருமே வந்து நீங்க எல்லாருமே டேலண்டா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். யாருக்குமே டேலண்ட் இல்ல, யாருமே வந்து இங்க வந்து ஜெயிச்சிட மாட்டாங்க. ஆஹ் என்னோட ஃப்ரெண்ட் வந்து அவருக்கு அதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது, ஸோ அவர் வந்து நைனே எடுப்பாரு, பட் எனக்கு அதுக்கான கெப்பாசிட்டி இல்ல, என்னால முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. கண்டிப்பா அவர் படிக்கிறது மாதிரி நீங்களும் படிச்சீங்கன்னு சொன்னா, நீங்களும் ஸ்டடி பண்ணினீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களாலையும் எடுக்கலாம். சோ நாளைக்கு எக்ஸாம் இருக்குதுன்ற டென்ஷனை தள்ளி வைங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிங்க, கெப் விட்டு விட்டு படிங்க. எவ்வளோ உங்களால எழுதி பார்க்க முடியுமோ அவ்வளோ எழுதி பாருங்க. எவ்வளோ நீங்க வந்து கொஸ்டின்ஸ் மேக் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரிசல்ட்ஸும் வந்து கண்டிப்பா வந்து பாசிட்டிவாவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பா நான் சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸாமை நல்லா செய்யுங்க. இன்ஷா அல்லா ஃபியூச்சர்ல வந்து உங்களால முடிஞ்ச ஒரு துறையில வந்து நீங்களும் கண்டிப்பா பெஸ்டா வருவீங்க.